எப்பா வீடு வா வாங்குது, காடு வா வாங்குது. இந்த வயசுலையும் நானே சோறு வாங்கி குழம்பு வைக்கணும்னா என்னத்த சொல்ல, எவ்வளவாவது ஒருத்தி சரியா இருக்கணும். ஒத்த புள்ள பெத்தவளுக்கு உரிமட்டையில சோறு, ஏழு புள்ள பெத்தவளுக்கு ஒய்யாரத்துல சோறுன்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க. நான் ரெண்டு புள்ள பெத்தோம் ஒன்னுத்துக்கு லாய்க்கல. ஒருத்தி என்னன்னா புருஷனை கூட்டிக்கிட்டு என்னை விட்டு என் புள்ளைய பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா. இன்னொருத்தி போட்டதை போட்டபடியே போட்டுட்டு எவ எக்கேடு கெட்டா எனக்கு என்னன்னு ஆய் வீடு தான் முக்கியம்னு முந்தி அடிச்சுக்கிட்டு போயிட்டா. சரி கழுத போய் தொலையுது, நம்ம பெத்தது ஒன்று இருக்கே, என் வயிற்றுல வளர்ந்தது ஒன்று இருக்கே, அது என்ன பார்க்கணும்னு நினைச்சா அதுவும் எனக்கு இல்லை வேலை வைக்குது. என்னத்த சொல்ல, முதுகு எலும்பும் குறுக்கு எலும்பும் உடஞ்சி போகுது. பேசாம இன்னைக்கு தயிர் சோத்தோட விட்டுற வேண்டியதான். இந்த வழியோட போய் நம்ம சமைச்சோம் அம்பிட்டு தான் ஒன்றும் முடியாது. துவையில அரைச்சி தயிர் சோத்தோட விட்டுற வேண்டியதா. பிள்ளைங்க வந்தா சிப்ஸ் கிப்ஸ் வாங்கி பக்கத்தில் வச்சு விட்ருவான், சத்தம் இல்லாமல் சாப்பிட்டுக்கோங்க. ஏம்மா ஏம்மா, அடி இங்கே தானே உட்காந்து கிடக்கேன், எதுக்கு இப்போ காட்டு கத்து கத்துறவ? ஏம்மா அது இல்லைம்மா, மதியத்துக்கு என்ன சமைக்கிறேன்? போடி, அதை நீ ஒன்றும் செய்ய மாட்டேன்னுட்ட, அதான் வெறும் தயிர் சோத்தோட விட்டுட்டு துவையில அரைச்சி வச்சிடலான்னு பார்க்கேன். உனக்கும் எனக்கும் தானே அது போதும். பள்ளிக பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தா வேணா முட்டை ரெண்டு ஊற்றி கொடுத்துக்குவான். என்ன சொல்ற? அம்மா அந்த கதையே ஆகாது. என் புருஷன் இன்னைக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பு வச்சு பக்கத்துலேயே ஆம்லேட் போட்டு வைக்கணுமா. இப்போதான் மனுஷன் ஃபோனை போட்டு சொன்னாரு. ஏண்டி என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஹோட்டல்ல என்னமோ ஆர்டர் கொடுக்குற மாதிரி ஆள் ஆளுக்கு ஆர்டர் போடுறீங்க. நான் சமைச்சு வைப்பேனா என்னது? என் வயசு என்ன ஆகுது? என் வயசுக்கு நான் நிற்கிறதும் நடக்கிறதுமே பெரிய விஷயமா இருக்கு. ஆள் ஆளுக்கு அவ வேலையை பார்த்துக்கிட்டு என்னெல்லாம் கடந்து வீட்டில் நோகாம வேலை பார்க்க வைக்கிறீங்க. என்னால ஒன்றும் செய்ய முடியாதுடி. ஏற்கனவே எனக்கு குருத்தெலும்பு ரொம்ப வலிக்குது. இப்படியே போனேன்னு வையேன் எனக்கும் சேர்த்து நீ தான் எல்லா வேலையும் பார்க்கணும். அப்புறம் அம்மா படுத்துக்கிட்டானா எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நீ நிற்க தான் முடியும் பார்த்துக்க. ஏம்மா எனக்கு இதெல்லாம் செய்ய தெரியாதுமா. அந்த மனுஷனுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் சம்பளம் போட்டுருவாங்க. அது வரைக்கும் நம்ம இப்படி தானே இருந்தாகணும். அப்புறம் சம்பளம் போடுற நேரத்தில் பக்கச்சுக்கிட்டா நல்லாவா இருக்கும்? அடி பாடி போடி பாக்கத்தவளே, எனக்கு ஒன்றும் தெரியாது. நீ ஏச்சும் உன் வீட்டுக்காரராச்சு, அத்தைக்கு முடியல படுத்திருக்காங்கன்னு கேட்டால் சொல்லிவிடு. இன்னைக்கு என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுடி ஆத்தி, நான் செத்த படுக்கிறேன். பிள்ளை ஏதும் வந்துச்சுன்னா தயிர் சோத்துக்கு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி கொடு, பிள்ளைங்க நல்லா சாப்பிடும். பேசாமல் ஓம் புருஷனையும் அதையே சாப்பிட சொல்லு. முப்பது நாளில் இருபத்தஞ்சு நாள் நல்லா தானே சோறு போடுறோம். ஒன்று ரெண்டு நாள் அப்படி இப்படி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சொல்லி கொடுடியே, நீ பாட்டுக்கு கேட்கறதெல்லாம் பொழுதுனைக்கு செஞ்சு வைக்காத. நான் மட்டும் தான் சொல்லுவேன். இவ புருஷனுக்கு இவ சமைக்க மாட்டாளா, நான் கால் கணக்க நின்று வெயில்ல சமைக்கணுமா? நல்லா இருக்குடா. இப்படியே விட்டோம் அலமேலு ஒன்ன கிழிச்சு தொங்க விட்டுருவாளுக. ஐயோ அம்மா நில்லு, ஐயோ எனக்கு ஒண்ணுமே செய்ய தெரியாது. அதான் பொழுதுனைக்கு அந்த போனை நோன்றி இல்லடி, அதை பார்த்தே செய்யி. ச்சே, இந்த அம்மா எனக்கு என்னன்னு போகுது. வரட்டும், சம்பளம் மட்டும் வரட்டும். ஒரு லட்ச ரூபாய் ஒத்த ரூபா தர மாட்டேன் பாரு இந்த அம்மைக்கு. நானே எல்லாத்தையும் வச்சு எனக்கு வேணுங்கிறத செஞ்சுக்கிறேன். இந்த அம்மா அப்பா வந்து கேட்கட்டும், அப்ப நான் வச்சுக்கிறேன் இதை. இப்போ நானே எல்லாத்தையும் செஞ்சுக்கிறேன். யார் உதவியும் எனக்கு தேவையில்லை. என் புருஷனுக்கு என் கையாலே நீ சோத்த போட்டு அந்த மனசை மனசை மாத்தல நான் நான் நிம்மி இல்லை.
இன்னைக்குன்னு பார்த்து இந்த நெட்டு வேற சுத்தி சுத்தி வருது. சும்மா ரீல்ஸை கடந்து பார்த்துட்டு இருப்போம், அப்பெல்லாம் ஓயாம நெட்டு வரும். ஆனா முக்கியமா சமைக்க போறதுக்கு என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா இந்த நெட்டு இப்படி கடந்து சுத்துதே. மணி வேற பன்னெண்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த மனுஷன் வந்து தைய தக்கான்னு குதிப்பாரே. என்ன பண்றது? இந்த அம்மா வேற மாத்திரையை போட்டுக்கிட்டு மல்லாக்க படுத்துருச்சு. போய் எழுப்பினாலே எழுந்திருக்க மாட்டேங்குது. என்ன ஏதுன்னு சொல்லி கொடுத்துருந்தா அதையாவது நம்ம செஞ்சிருப்போம். இப்போ என்னத்த பண்ண, எல்லாம் பச்சை பச்சையாவே இருக்கே.
மல்லிகாக்கா, மல்லிகாக்கா.
ச்சே, எப்ப பாரு அவளை தேடி யாராவது வந்துகிட்டே.
அடி நெடுவாளி, மழை கிழ வருதா பாருடி.
அதானே நானும் அதான் பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பா இன்னைக்கு அடமழை வெளுத்து வாங்கும்.
உச்சி வெயில் மண்டையை புழக்குது, மழை வருமாமல மழை ஏதாவது கடந்து வளராதீங்கடியே. இங்க பாருங்க, தேவையில்லாம பேசுற வேலையெல்லாம் வேணாம். வந்த வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்புங்க.
சரிடி அம்மா, கோவப்படாத. மல்லிகாக்கா வச்சத வர சொல்லு, கொஞ்சம் பேசணும். பேசிட்டு நாங்க பாட்டுக்கு போறோம்.
ஆமா, அவ எங்க இங்க இருக்கா? ஊர் சுத்த எங்கேயாவது கிளம்பியிருப்பா.
நிம்மி, அவங்க உனக்கு அண்ணி, கொஞ்சம் மரியாதையா பேசு. தேவையில்லாம அவ இவங்கிறதெல்லாம் வேணாம்.
ஆமாம்போ, வீட்டில் ஒரு வேலை பார்க்கறது இல்ல, போட்டதை போட்டபடியே போட்டுட்டு ஆய் வீட்டுக்கு போக வேண்டியது. இதெல்லாம் என்னத்த சொல்ல, கூட்டாளி கூட்டாளின்னு சொல்றீங்களே, நீங்களாவது நாளை புத்திமதி சொல்லக்கூடாது.
சொல்றாங்க சொல்றாங்க.
சரி சரி, இடத்த காலி பண்ணுங்க. அதான் அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, எனக்கு ஆயிரத்தெட்டு வேற இருக்கு. ச்சே, கிளம்புங்க கிளம்புங்க. நானே நெட்டு வர மாட்டேங்குது, எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாம இருக்கேன். இவளுக்கு வேற.
இவளை இப்படியே விட்டோம்னா சரி வராது.
ம்,
சமையலா சமைக்கிற சமையல் இன்னைக்கு இருக்கு உனக்கு. நீ என்ன சொல்ற?
இன்னைக்கு இவளை வச்சு செஞ்சிடறோம்.
ம் நிர்மலா, நிர்மலா.
என்ன நீங்களாம் என்ன கிளம்பலையா? அதான் உன் கூட்டாளி மல்லிகாங்க இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு இங்கே நின்றுட்டு வழியை மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க? போங்க போங்க, காத்தாவது வரட்டும்.
அடி என்ன நிர்மலா, ஆ ஊனா வெட்டு ஒன்று துண்டு ஒன்றுன்னு பேசிக்கிட்டு கிடக்க. எல்லாரையும் அனுசரிச்சு நாளையும் கொடுத்து போகணுங்காது. நான் என்ன உனக்கு இன்னைக்கு நேத்தா பழக்கம்? மல்லிகாக்காவுக்கு முன்னாடியே நான் உனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பார்க்குறேன். எல்லாம் ஒரு ஊருக்காரவங்க. ஆயிரமே இருந்தாலும் நீ என் அத்தை மக முறை தானே வருது. என்கிட்ட இப்படி பேசலாமா சொல்லு? எனக்கு ஆயிரமே இருந்தாலும் நீ யாரு? எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுடியே. இப்படி எடுத்த கவுத்தோன்னு பேசாத.
என்ன எல்லாம் புதுசாக இருக்கு, ஏதோ சரியில்லை.
அட நிர்மலா, என்னம்மா ரொம்ப நேரமா போனை உத்து உத்து பார்க்குற, என்னன்னு சொல்லு.
அது கழுத நெட்டு வர மாட்டேங்குது. மதியம் சமைக்கணும், அதான் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நெட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, அதான் விஷயமா?
ஆமாம் ஆமாம், அதான்.
யாருக்காக சமைக்கிற?
வேற யாருக்கு நான் செய்ய போகிறேன்? எல்லாம் நான் கட்டிக்கிட்டு வந்திருக்கனே அந்த ஒரு மனுஷனுக்காக தான். மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு, சமைச்சு வைக்கணும். இல்லை அம்புட்டு தான். அவர் வேற இப்போ புதுசாக வேலைக்கெல்லாம் போறாரா, மனசு கோணாமல் நடந்துக்கிட்டாதான் சம்பளத்தை தூக்கிட்டு வந்து என் கையில் கொடுப்பாரு. அதான் பார்த்து பக்குவமாக எப்படியாவது நல்லபடியாக சமைச்சு போட்டுறணும்னு பார்க்குறேன்.
ஓஹோ,
நல்லபடியா தானே சமைச்சிருவோம்.
எங்க கடந்து சமைக்கிறது? நெட்டும் வரமாட்டேங்குது, ஒன்றும் வரமாட்டேங்குது. எங்க அம்மா வேற மாத்திரையை போட்டு நல்லா கொரட்டையை விட்டுட்டு இருக்கு. எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டேங்குது. எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாம நானே முழி பிதுங்கி போய் உட்காந்துருக்கேன்.
அட நிம்மி, இதுக்கு எதுக்கு நீ இம்புட்டு தூரம் யோசிக்கிற? அதான் கூட பழகுன்னு நாங்க இருக்கோம்ல. நீ ஒரு வார்த்தை சொல்லு, என்ன ஏது எப்படின்னு பக்குவத்தெல்லாம் நான் சொல்லி தரேன். நீ அதை பார்த்து செஞ்சுட்டு போயிரு.
நீங்களா?
அட நான் தான் நிர்மலா. ஆயிரமே இருந்தாலும் நீ என் அத்தை மக. உனக்கு ஒரு தேவன் வரப்ப நான் செய்யாம யார் செய்ய போறா?
அத்தை மவளா?
எல்லாம் கூட்டி கழிச்சா அப்படிதான் வரும். எல்லாம் தூரத்து சொந்த முடி. உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சின்ன பிள்ளை. உனக்கு ஒன்று தெரியலன்னா நான் தானே முன்ன நின்று சொல்லி கொடுக்கணும். அப்புறம் மதனி முறைக்கு நான் எதுக்குடி இருக்கேன்?
அப்படியா?
எல்லாம் அப்படிதான். எங்க அத்தையும் சொல்லியிருக்கு. அலமேல் அம்மாவும் எங்க அத்தையும் சின்ன வயசுலேருந்து தோழிகளாமே. அப்போ உனக்கு ஒரு கஷ்டம்னா நாங்கெல்லாம் வந்து முன்ன நிற்கணும்.
எங்களுக்கு கருவாடு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தெரியும், நாங்கள் சொல்கிறோம். நீ வேணும்னா கேட்டு சமமா, இல்லைன்னா நீ அந்த ஃபோனையே பார்த்து கற்றுக்க. ஆயிரமே இருந்தாலும் கை பக்குவமெல்லாம் ஃபோனில் செஞ்சால் வருமா? நாங்கள் எடுத்து சொன்னாதான் தெரியும். ஃபோனில் எல்லாம் படம் உடச்சி காட்டலாம், இருந்தாலும் நம்ம சொல்கிற மாதிரி வருமா? கூடவே இருந்து அத்தை மாரும் மாமி மாரும் அம்மா மாரும் இருந்து சொல்லி கொடுத்தா தானே பக்குவம் வரும்.
இல்லை வேணாமா, எதுக்கு ஒம்பு? இவர்களை விட்டு நமக்கு ஆள் இல்லை. மணி வேற பன்னெண்டு ஆகுது. இன்னைக்குன்னு பார்த்து நெட்டு வேற சுற்றிக்கிட்டே இருக்கு. இவள்கள்ட்டே ஒரு வார்த்தை கேட்டுருவான்.
சரி சரி விடு நிம்மி, உனக்கு அம்புட்டு தூரம் நம்பிக்கை இல்லைன்னா விட்டுரு. நாங்கள் வரோம். மல்லிகாக்கா வந்தா பார்க்க வந்தோம்னு சொல்லு. வரட்டுமா?
ஆமா ஆமா, நீ அந்த போனுக்குள்ளேயே பார்த்து சமைச்சுக்க, நாங்க வரோம். என்ன நெட்டு தான் யாருக்கும் கிடைக்கல காலையில இருந்து. ஏதோ ஒயர் கம்பியெல்லாம் இழுத்து விட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம். சாயங்காலம் வரைக்கும் நெட்டு வராதான். சரி சரி, நான் வாரேன்.
அடியாத்தி, சாயங்காலம் வரைக்கும் நெட்டு வராதுன்னா இந்த மனுஷன் இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துருவாரே. பேசாம இவள்களை கேட்டு சமைச்சு விட்டுருவான். என்னத்த பண்றது, ஆபத்துக்கு பாவம் இல்லை. அட வசந்தி, நெடுவாளி நில்லுங்க.
எம்பிட்டு திமிரு இவளுக்கு பேரை சொல்லி கூப்பிடுறா. இவ வீட்டு வேலைக்காரியா நம்ம?
அட வசந்தி, ஆத்திரப்பட்டு காரியத்துக்கு எடுத்து விட்றாதடி. எல்லாம் நேரம் கூடி வருது. தானா ஆடு வந்து தலையை கொடுக்குது, அறுத்து விட்டுறணும் பார்த்துக்க.
ஆ சொல்லு நிம்மி.
எனக்கும் இதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு நீங்க செய்யற மாதிரி செஞ்சு பார்க்கலான்னு பார்க்குறேன். என்னத்த சொல்றீங்க? ஏன்னா ஓயாம இந்த ஃபோன் வேற நெட் எடுக்க மாட்டேங்குது. இல்லைன்னா அதை பார்த்து கூட செஞ்சு விட்டுருவேன். அதே மாதிரி கருவாடு குழம்பு வச்சு வச்சு சளிச்சு போச்சு. அதான் இன்னைக்கு உங்க பக்கத்துலையும் செய்யலான்னு பார்க்குறேன். சொல்லுங்க, இந்த மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு
ஆ சொல்லிடுவோம், சொல்லிட்டா போச்சு. என்ன நெடுவாளி?
ஆ ஆமாம் ஆமாம்,
ஆ நாங்க சொல்லட்டுமா?
சொல்லுங்க. சொல்லுங்க, சீக்கிரம் சமைக்கணும். இல்லை அந்த மனுஷன் வந்து தையா தக்கன்னு குதிப்பாரு.
இது என்ன பெரிய விஷயம்? ஒண்ணும் இல்ல, நல்லா ஒரு கை அளவுக்கு புளியை எடுத்துக்க.
புளியா? சரி சரி, கருவாட்டு குழம்புக்கு புளி இல்லாம போடுவான்.
இழிஞ்சிச்சு கிருஷ்ணகிரி. அப்புறம்
ஆ சரி சரி, சொல்கிறத கேட்டுக்க. அதில் நல்லா ரெண்டு ஸ்பூனு பெரிய ஸ்பூனாக மிளகாத்தூள் அள்ளி போடு. அப்புறம் ஒரு நாலு ஸ்பூனு கல்லு பள்ளி போடு.
ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், நாலு ஸ்பூனு உப்பு, அப்படிதானே?
ஆ அப்படியே தான்.
அப்புறம் ஒரு நாலு தேக்கரண்டி மஞ்சள் பொடியை போடு.
அப்புறம்
அப்புறம் வேற என்னென்ன மசாலா இருக்கோ அதெல்லாம் எடுத்து நல்லா மூணு கரண்டி போடு.
ஆ சரி, அப்புறம்
அப்புறம் என்ன, கொஞ்சம் எண்ணெய், கருவாடு, இந்த மொச்சக்கொட்டை எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கொதிக்க விடுடி. அம்பிட்டு தான் குழம்பு ரெடி. மேலாப்பில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி விடு. அப்புறம் நல்லா ஒரு கட்டி அளவுக்கு வெல்லத்தை எடுத்து போடு.
ஒரு கட்டினா ஒரு அரை கிலோ போடட்டுமா?
அரை கிலோவா?
ஐயோ தப்பா சொல்லிட்டேனா, அவ்வளோ போடக்கூடாதா?
வசந்தி வசந்தி, என்ன இப்ப அரை கிலோ தானே போடலாமா? போடலாம், அதனால ஒன்றும் இல்லை.
அப்புறம் எதுக்கு இவங்க வாயை பொளந்தாங்க?
அது அது லைட்டாக கொட்டாவி வந்துச்சு, அதான் கொஞ்சம் வாயை பொழந்தேன். நைட்லாம் சரியா தூங்கலை பார்த்துக்க.
ஓ அப்போ ஒரு அரை கிலோ வெல்லத்தை போட்டுறேன்.
ஆ அம்புட்டு தான். இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டு போய் நீ மட்டும் உன் புருஷனுக்கு ஊத்து. இன்னையோட உன் புருஷன் உனக்கு அடிமை.
அப்படியா?
அப்படியே தான்.
சரி சரி, அப்போ நான் சமைச்சு சாப்பாடு போட்டுட்டு உங்களை வந்து பார்க்குறேன். எப்படியும் என் புருஷன் பாராட்டுவார்ல, அது உங்களுக்கு தானே வந்து சேரணும். உங்களுக்கு நன்றி சொல்ல உங்களை தேடி வருவேன். பழசெல்லாம் மனசில் வச்சுக்காம நல்ல நேரத்தில் வந்து எனக்கு உதவுனீங்க, ரொம்ப நன்றி. போயிட்டு வாங்க.
இம்புட்டு தூரம் பண்ண எங்களுக்கு ஒரு காபி தண்ணி வச்சு தரலாம்ல.
இதுதான் சாக்குன்னு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு காப்பி தண்ணி குடிக்கலான்னு பார்க்குறாளுங்க. ஆ அதெல்லாம் வீட்டில் பாலும் இல்லை காப்பி பொடியும் இல்லை. போங்க போங்க, போயிட்டு பிறகு வாங்க.
ஆறு யானானு கழட்டி விடுறா பத்தியா?
விடு விடு, இன்னைக்கு நம்ம பார்த்த வேலைக்கு அவளே நம்மள தேடி வருவா.
ம் சரி சரி கிளம்புங்க, கும்பல் போடாதீங்க. என் வீட்டுக்காரர் வர நேரமாச்சு, நான் சமைச்சு வைக்கணும்.
ஆ நாங்க வரோம் வரோம். உன் புருஷன் இன்னைக்கு உனக்கு பாராட்டு மலையை பொழிய போறாரு. போ.
ம்
கரெக்டா?
வாங்க வாங்க.
அடியே நிம்மி, இன்னையோட நீ ஒரு டம்மி.
எப்பா எப்படியோ எப்படி செய்யறதுன்னு கற்றுக்கிட்டாச்சு. இதே மாதிரி செஞ்சு நம்ம புருஷ மனசை மாற்றிட வேண்டியதான். இன்னைக்கு நான் வைக்கிற சாப்பாட்டில் அந்த மனுஷன் என் காலையே சுற்றி சுற்றி வரணும். ஒரு லட்ச ரூபாயையும் தூக்கிட்டு வந்து என் கையில் கொடுக்கணும். ம் நிம்மி, இன்னைக்கு உன் காரியத்தை ஆரம்பி.